Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். டெல்லி நாடாளுமன்ற ராஜ்யசபாவில trichy siva அழகா ஹிந்தி பாடல்களை பாடுவாரு. ஆனா ஹிந்தி தெரியாதது போல பேசுகிறார் அப்படின்னு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசிய நிலையில அவருக்கு உடனடியா பதிலடி கொடுத்திருக்காங்க திமுக எம்பி trichy siva. வக்பு சட்ட திருத்த மசோதா எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில மக்களவையில நிறைவேறிச்சு. மாநிலங்களவையில வகுப்பு சட்ட திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டு அதன் மீது நேற்று விவாதமும் நடைபெற்றது. இந்த சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில மாநிலங்களவையில உள்ள திமுக உறுப்பினர்கள் கருப்பு சட்டையும் அணிந்து வந்தாங்க. இந்த சட்ட திருத்தம் குறித்த மசோதாவின் விவாதத்துல திமுக ராஜ்யசபா எம்பியான trichy siva பேசுகையில பாஜகவின் மோசமான அணுகுமுறையால இப்போ இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொது சிவில் சட்டம் அறிமுகப்படுத்தப்படாமல் கிறிஸ்தவர்கள், பார்சிகள் உள்ளிட்டோரும் பாதிக்கப்படுவாங்க. நிர்மலா சீதாராமனுக்கு விருப்பமான திருக்குறள் ஒன்றை சொல்ற என திருக்குறள் சொல்லும்போது அதன்படி சிறுபான்மையரின் கண்ணீர் இந்த அரசின் அணுகுமுறையால அவர்கள் கண்ணீர் ரத்தமாக மாறி உங்கள் அரசை அகற்றும் அப்படின்னு trichy siva ஆவேசமா பேசியிருக்காரு. அள்ளல் பட்டு ஆற்றாது அமுத கண்ணீர் என்றே செல்வத்தை தேய்க்கும் படை அப்படின்னு trichy siva ஒரு குறளையும் எடுத்துக்காட்டா சொன்னாரு. பாஜகவிடம் பெரும்பான்மை இருக்கும் நிலையில அவர்கள் மக்களுக்கு நல்லதை செய்யல, அவங்க அனைவரையும் சமமாக கருதவே இல்லை. சப்கா சாத் சப்கா விகாஸ் என்று உங்கள் மேற்கோள் நடைமுறையில் இல்லை. குறிப்பாக இது போன்ற திருத்தங்கள் ஒரு பிரிவை உருவாக்கும், பாதிக்கும் அப்படின்னு நீங்க பாகுபாடு காட்டுறீங்க அப்படின்னு trichy siva விளாசி இருந்தாரு. trichy siva பேசுறப்போ பாஜகவினரின் முழக்கமான சப்கா சாத் சப்கா விகாஸ் என்பதை சொல்லும்போது கொஞ்சமா திணறினாரு. தமிழ்நாடு அரசும் திமுகவும் மத்திய அரசின் இந்தி திணிப்பு முயற்சிகளை எதிர்த்து வரும் சூழல்ல trichy siva பாஜகவின் ஹிந்தி வாசக முழக்கத்தை சொல்ல திணறியது ராஜ்யசபால கவனம் பெற்றிருக்கு. இதையடுத்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் எழுந்து trichy siva நல்ல ஹிந்தி பாடல்களை பாடக்கூடியவர் அப்படிங்கிறது இங்க இருக்கிற எல்லா எம்பிக்களுக்குமே தெரியும். நீங்கள் ஹிந்தி பாடல்களை பாடுவீர்கள், ஆனா சப்கா சாத் சப்கா விகாஸ் என்று சொல்ல முடியாதா அப்படின்னு அவர் கேலி செஞ்சாரு. நிர்மலா சீதாராமனின் இந்த பேச்சு அவையில் சிரிப்பலையை எழச் செய்தது. இதையடுத்து எழுந்த trichy siva ஹிந்தி திரை இசையின் மீதான தனது அபிமானத்தை ஒப்புக்கொண்டாரு. trichy siva பேசையில நான் ஹிந்தி பாடல் வரிகளை ஆங்கிலத்துல படிச்சுட்டு பாடுறேன், சில சமயங்கள்ல அவற்றின் அர்த்தத்தை கூட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. மேலும் முகமது ராஃபியின் கிளாசிக் பஹ்ரோன்பூல் பர்சாவ் பாடலை பற்றி குறிப்பிட்ட trichy siva, நான் பஹ்ரோன்பூல் பசாவ் பாடலை பாடிய போது அதன் அர்த்தத்தை பாகில் என்னிடம் கேட்டார், எனக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டேன். இப்படி பல பாடல்களுக்கு அர்த்தம் தெரியாமலேயே நான் பாடிக்கொண்டிருப்பேன் என்று சொன்னார். மேலும் என்னுடைய இசை தேர்வுகள் அரசியல் மயமாக்கப்பட்டால் எனது பாடல் பட்டியலை மறுசீலனை செய்ய வேண்டியிருக்கும் என்று கிண்டலாக கூறினார்.
அதோடு திமுகவின் நிலைப்பாடு ஹிந்தி அல்லது ஹிந்தி பேசும் மக்களுக்கு எதிரானது அல்ல என்றும், எனவே தயவு செய்து இதை அரசியலாக்காதீர்கள் என்றும் trichy siva கூறினார். நிர்மலா சீதாராமனுக்கு trichy siva அளித்த பதிலால் திமுக உள்ளிட்ட கட்சிகளின் உறுப்பினர்கள் மேஜையை தட்டினார்கள். முன்னதாக வகுப்பு சட்ட திருத்தம் குறித்து விவாதத்தில் பேசிய சிவா, இந்த சட்ட மசோதாவை எதிர்க்கிற அப்படின்னும் தமிழ்நாடு சட்டப்பேரவையில இந்த சட்ட திருத்தம் முழுமையாக திரும்ப பெற வேணும் அப்படின்னு வலியுறுத்தினாரு. தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. எனவே இந்த சட்ட திருத்தத்தை நாங்கள் முழுமையா புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொன்னாரு. இது சட்டப்படி குறைபாடுடையது, தார்மீக ரீதியா கண்டிக்கத்தக்கது. ஏன் இந்த ஆட்சியில குறிப்பிட்ட சமூகம் மீது குறிவைக்கப்படுகிறது என்பது கேள்வியா இருக்கு. இந்த அரசுக்கு காது இருக்கு, எதிர்கட்சிகளின் கருத்துக்களை அது கேட்பதே கிடையாது. கண்கள் இருக்கு, ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள் மீது அதன் பார்வை பட வாய்ப்பே இல்லை. அது அவதூறுகளை மட்டுமே பரப்பும் கைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது தன் அதிகாரத்தை கொண்டு பாதிக்கப்பட்டவர்களை ஒடுக்க மட்டுமே செய்கிறது என்று trichy siva பேசினாரு.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.